காட்டு விலங்குகள்.
சிங்கம்.
சிங்கம்.
புலி.
புலி.
கரடி.
கரடி.
மான்.
மான்.
யானை.
யானை.
சிறுத்தை.
சிறுத்தை.
ஒட்டகச்சிவிங்கி.
ஒட்டகச்சிவிங்கி.
குரங்கு.
குரங்கு.
காட்டு விலங்குகள்ல ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? சிங்கம்.
சிங்கம்.
சிங்கம் தான் காட்டுக்கு Very good.
ராஜா.
அடுத்து என்ன இருக்கு? புலி.
புலி.
புலி தான் நம்ம நாட்டோட தேசிய விலங்கு. Tiger is our
national animal.
Very good. மூணாவது என்ன இருக்கு? கரடி.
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 மான்.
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 யானை.
யானை.
யானை பார்த்திருக்கியா?
ஆமா.
எங்க பார்த்தோம்?
நம்ம நேத்துக்கு அப்பா கூட கால பொம்மத்துல பார்த்தோம்ல.
Very good. சிறுத்தை.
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 ஒட்டகச்சிவிங்கி.
ஒட்டகச்சிவிங்கி.
குரங்கு.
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 குரங்கு.